Hi guys, welcome our channel. எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி என்ன உங்ககிட்ட இந்த பதிவில் பார்க்க போகிறேன்னா, ப்ளீஸ் தள்ளி விட்றாதீங்க. நான் சொல்கிறது கொஞ்சம் கேட்டுட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களோட கருத்தை மறக்காமல் சொல்லிட்டு போயிடுங்க, ஓகேங்களா? வாங்க இந்த பதிவுக்குள்ளே போகலாம், ஓகேவா? என்னென்னா, யாருக்கெல்லாம் சீரியல் பார்க்க பிடிக்கும், யாருக்கெல்லாம் படம் பார்க்க பிடிக்கும், யாருக்கெல்லாம் சும்மா ஜஸ்ட்டு ஃபார் சும்மா சேனலை மாற்றிக்கிட்டே இருப்பீங்க, யாருக்கெல்லாம் காமெடி பார்க்க பிடிக்கும், யாருக்கெல்லாம் சாங் பார்க்க பிடிக்கும்ன்றதை ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். செகண்ட் திங் வந்து, எனக்கு பார்த்தீங்கன்னா நான் சீரியல் பார்க்கவே மாட்டேங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது எப்பயுமே சாங்ஸ் கேட்க தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்பயாச்சும் ஒரு சில டைம் வந்து படம் பார்ப்பேன். மற்றபடி எப்பயுமே நான் சாங் லவர் தான். என்ன மாதிரி யாராக இருந்தீங்கன்னா அதையும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சாங் எனக்கு சீரியல் தாங்க ரொம்ப பிடிக்கும். சீரியல் நான் வந்து சீரியலுக்கு ரொம்ப அடிக்ட்டுங்க. அப்படின்னு யாராக இருந்தாலும் அவங்களும் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம்ல. நாளைக்கு ஒரு புது ஐடியாவோட வரேன், ஐடியாவோட, ஓகேங்களா? ரோல் ஆகுது, ஏன்டா ரோல் ஆகுது? சரி விடுங்க, தள்ளி விடுங்க, அதை தள்ளிடுங்க, வீடியோ தள்ளாதீங்க. பாய்.